சரணமையப்பா. Sri Manikanda Seva Arakkattalaiயின் சார்பாக சேலம் அம்மாப்பேட்டை நாமமலை அடிவாரம் ஆறுமுக உடையார் தோட்ட ஸ்ரீ தர்மசாஸ்தாவிற்கு திருக்கோயில் அமைக்க ஆலய திருப்பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. சுவாமியின் பஞ்சலோக திருமேனி செய்யப்பட்டு பிரதிஷ்டை செய்ய ஏற்பாடாகி கொண்டிருக்கிறது. இங்கே கருவறை ஐயப்பனுக்கு எழுப்ப போகிறோம். வலதுபுறம் கன்னிமூல கணபதியும் இடதுபுறம் பகவதி சந்நிதியும் அதற்கு எதிர்புறம் முருகனின் திருக்கோயிலும் அமையப்பெற இருக்கின்றன. இப்போது கட்டுமான பணி தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. பக்த பெருமக்கள் அனைவரும் இந்த பெரும் புண்ணியத்தில் பங்கேற்று தங்களால் இயன்ற கட்டுமான பொருட்களோ அல்லது நன்கொடையோ வழங்கி இந்த பெரும் புண்ணியத்தில் பங்கேற்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். தங்களின் தன் நன்கொடையில் 5000 தருபவர்களின் தனிப்பெயரும் 10,000 தருபவர்களின் குடும்ப சமேதரான பெயரும் கல்வெட்டில் பொறிக்கப்படும். ஐயப்பனின் ஆலய பணியில் எல்லா அனைவரும் பங்கேற்று இந்த ஆலயம் மிக உதவியாக இருக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த திருக்கோயில் அமையறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, 48 நாள் மண்டல விரதம் இருக்கக்கூடிய பக்தர்களின் விரதம் தடைபடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த ஆலயமே ஏற்பாடு செய்யப்படுறது. அது மட்டும் இல்லாம நம்ம பகுதியில இருமுடி கட்டுறதுக்கு பல இடங்கள்ல பல இன்னல்களை ஐயப்பமார்கள் சந்திச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் எந்த வித தடையும் இல்லாம இருமுடி கட்டுறதுக்காகவும் 48 நாள் தொடர்ந்து விரதம் இருக்கக்கூடிய அன்ப பெருமக்கள் தடையின்றி விரதம் இருக்கிறதுக்கு இங்க வந்து அந்த 3 நாட்கள் இங்க தங்கிக்கலாம். அவங்களுக்கான ஏற்பாடு சகலமும் இங்க திருக்கோயில செய்து தரப்படும். அதற்காகவும் இருமுடி கட்டுவதற்காகவும் இங்க சகல வசதி ஏற்பாடு செய்து கொடுக்கப்படும். இந்த திருப்பணியானது தொடரப்பட்டு ஓராண்டு காலம் நிறைவடைந்து விட்டன. ஓராண்டு காலம் நிறைவடைந்து தொடர்ந்து பணியும் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால உங்க அத்தனை பேர்த்தோடைய ஒத்துழைப்பும் இதுல இருக்கணும் அப்படின்னு உங்க எல்லாருடைய பொன்னார் திருவடியும் பணிஞ்சு கேட்டுக்கொள்கிறேன்.